வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் தேவநேயப்பாவாணர், அகரமுதலி, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இந்த டாப்பிக்லேருந்து PREVIOUS YEAR QUESTIONS பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கோம். இங்கே வெள்ளிக்கிழமை நல்ல மழை பெஞ்சதில் கரண்ட் ஃப்ளக்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா எங்கள் சிஸ்டத்தோட சிபியூ வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ சனி ஞாயிறு கடை எதுவும் இல்லாதனால நேற்று திங்கக்கிழமை தான் சிபியூ வந்து ரிப்பேருக்கு கடையில் கொடுத்தோம். அவங்க பார்த்தீங்கன்னா வரக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் சரி பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம சும்மா இருக்காட்டி என்ன அப்படிங்கிறதுனால எங்கள் வீட்டுக்காரோட லேப்டாப்பில் நான் வீடியோ மேக் பண்ணி இப்போ போட்டுட்ருக்கேன். இதில் ஏதாச்சும் வாய்ஸ் உங்களுக்கு கிளியராக கேட்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஹெட்ஃபோன் போட்டு கேளுங்க. இதில் ஏதாச்சும் குறைகள்லாம் இருந்துச்சுன்னா அதுக்காக தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், வினாவிற்குரிய விடை எழுதுக. தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி தேவநேயப்பாவாணர். வினாவிற்குரிய விடையை எழுதுக. தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? தேவநேயப்பாவாணர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத இணையை கண்டறிக. இதில் பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் பரமார்ந்த குருகதை, தேவநேயப்பாவாணர் தமிழர் திருமணம், திருவிகா சைவத்திரவு, பெருஞ்சித்திரனார் தமிழ் சோலைன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் தமிழ் சோலையும் திருவிகா தான் வரும். ஸோ இதில் பொருந்தாதது பெருஞ்சித்திரனார் தமிழ் சோலை அப்படிங்கிறது. இதில் தேவநேயப்பாவாணர் தமிழர் திருமணம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அதே கொஸ்டின் தான் அப்படியே ரிப்பீட் ஆயிருக்கு. பொருந்தாத இணையை கண்டறிக. ஆசிரியர் இயற்றிய நூல் வீரமாமுனிவர் பரமார்ந்த குருகதை, தேவநேயப்பாவாணர் தமிழர் திருமணம், திருவிகா சைவத்திரவு, பெருஞ்சித்திரனார் தமிழ் சோலை. தமிழ் சோலை வந்து திருவிகா. ஸோ இதுதான் பொருந்தாதது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர். இந்த கொஸ்டினுக்கு answer option D Devaneya Pavanar. பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் தேவநேயப்பாவாணர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எனக்கு வறுமையும் உண்டு மனைவி மக்களும் உண்டு அவற்றோடு மானமும் உண்டு என கூறியவர் பாவாணர். எனக்கு வறுமையும் உண்டு மனைவி மக்களும் உண்டு அவற்றோடு மானமும் உண்டு என கூறியவர் தேவநேயப்பாவாணர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி அதுவே நம்மொழி என்பார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி தேவ ஆப்ஷன் பி தேவநேயப்பாவாணர். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி அதுவே நம்மொழி என்பார். இந்த கொஸ்டினுக்கு answer option B Devaneya Pavanar. Next question, கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடு. இதில் என்னன்னா செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், தமிழ் பெருங்காவலர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணரோட சிறப்பு பெயர்கள். இவருக்கு பார்த்தீங்கன்னா எழுபதுக்கும் மேற்பட்ட சிறப்பு பெயர்கள் இருக்குது அப்படின்னு புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓல்டு புக்கில் தேவநேய பாவாணர் அப்படிங்கிற லெசனே இருக்கும். இதில் இலக்கிய செம்மல் அப்படிங்கிறவர் யாருன்னா நாரண துரைக்கண்ணன் அப்படிங்கிறவர் தான் இலக்கிய செம்மல். இதே இலக்கண செம்மல் அப்படின்னா சி இலக்குவனார். இலக்கண செம்மல் வந்து சி இலக்குவனார். இலக்கிய செம்மல் அப்படிங்கிறவர் நாரண துரைக்கண்ணன். இந்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி இலக்கிய செம்மல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாவாணர் சொற்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு. பாவாணர் சொற்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி தேவநேய பாவாணர். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? தேவநேய பாவாணர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் பாவாணர். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா பாவாணர் பற்றி அடிக்கடி ரிப்பீட் ஆனது இந்த கொஸ்டின் தான். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் பாவாணர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. திருவிகா உரிமை வேட்டல், உவேசா என் சரிதம், பரிதிமாற் கலைஞர் ரூபாவதி, தேவநேய பாவாணர் மண்ணிலே விண். திருவிகா உரிமை வேட்டல், உவேசா என் சரிதம், பரிதிமாற் கலைஞர் ரூபாவதி, தேவநேய பாவாணர் மண்ணிலே விண். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூணு ஒன்று நாலு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், செந்தமிழ் ஞாயிறு என சிறப்பு பெயர் பெற்றவர் தேவநேய பாவாணர். செந்தமிழ் ஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் தேவநேய பாவாணர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி நாற்பத்தி மூணு. தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? நாற்பத்தி மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை கண்டு சரியானதை கண்டறிக. தேவநேய பாவாணர் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். உலகத்தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தார். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி தலைவராக இருந்தார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இதில் கொடுத்துருக்கிற எல்லாமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மையை நின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யார்? தேவநேய பாவாணர். தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மையை நின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யார்? தேவநேய பாவாணர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேவநேய பாவாணர் கூற்று மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். கூற்று ரெண்டு, செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். கூற்று மூணு, பள்ளி பறவைகள் என்ற நூலை எழுதியவர். இதில் கூற்று ஒன்றும் ரெண்டும் சரி, பள்ளி பறவைகள் என்ற நூலை எழுதியவர் அப்படிங்கிறது தப்பு.
பள்ளி பறவைகள் பார்த்தீங்கன்னா பாவர பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர் தான் பள்ளி பறவைகள் அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பார். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, கூற்று ஒன்று மற்றும் ரெண்டு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் உலகத்தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் எனும் தலைப்பில் சொற்பொழிவாற்றியவர் தேவநேயப்பாவாணர். இதில் சொற்பொழிவு ஆற்றுனதுக்கு அப்புறமா இவர் வந்து பார்த்திங்கன்னா இறந்துருவார். இதுதான் இவரோட கடைசி சொற்பொழிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் உலகத்தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் எனும் தலைப்பில் சொற்பொழிவாற்றியவர் தேவநேயப்பாவாணர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு சிறப்பு பெரு பெயருக்குரியவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி தேவநேயப்பாவாணர். தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தேவநேயப்பாவாணர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர் தேவநேயப்பாவாணர். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர் தேவநேயப்பாவாணர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேயப்பாவாணர். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேயப்பாவாணர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் எனும் தலைப்பில் உலகத்தமிழ் மாநாட்டில் சொற்பொழிவாற்றியவர் தேவநேயப்பாவாணர். மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் எனும் தலைப்பில் உலகத்தமிழ் மாநாட்டில் சொற்பொழிவாற்றியவர் தேவநேயப்பாவாணர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அகரமுதலி அப்படிங்கிற டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், விடை தேர்க. இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை பொருள்களையும் முதன் முதலாக சேர்த்து விளக்கம் தந்த நூல் எது? அபிதான சிந்தாமணி. இந்த அகரமுதலி அப்படிங்கிற லெசன் பார்த்தீங்கன்னா ஓல்டு சமச்சீர் புக்கில் எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்கும். இப்போ நியூ அட்வான்ஸ் தமிழ் சிறப்பு தமிழ் புத்தகத்தில் லெவன்த்துலேயும் இருக்கும். இந்த ஓல் ஓல்டு எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீஃபாக கொடுத்துருப்பாங்க. அந்த ஓல்டு எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கை நல்லா படிச்சுக்குங்க இந்த அகரமுதலி அப்படிங்கிற டாப்பிக்குக்கு. விடை தேர்க. இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை பொருள்களையும் முதன் முதலாக சேர்த்து விளக்கம் தந்த நூல் எது? Abhidhana Chintamani. Next question, Tamil French கையகர முதலி என்ற நூலை வெளியிட்ட கவிஞர் வாணிதாசன். தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்ற நூலை வெளியிட்ட கவிஞர் வாணிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், சூடாமணி நிகண்டு ஆசிரியர் வீரமண்டல புருடர். சூடாமணி நிகண்டு ஆசிரியர் வீரமண்டல புருடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாதனவற்றை தேர்ந்தெடுத்தெழுதுக. இதில் பார்த்தீங்கன்னா சூசையப்பர் தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர், இது சரி. திருமந்திரம் சைவ திருமுறைகளில் பத்தாவது திருமுறையாக உள்ளது, இதுவும் சரி. சங்கரதாஸ் சுவாமிகள் தமிழ் நாடக தலைமை ஆசிரியர், இதுவும் சரி. மாதங்க சூளாமணியை இயற்றியவர் மறைமலை அடிகள்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் சுவாமி விபுலானந்தர்.
இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர். ஸோ இதில் மறைமலை அடிகள் அப்படின்னு கொடுத்ததுனால பொருந்தாதது இதுதான். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி. மாதங்க சூளாமணியை இயற்றியவர் சுவாமி விபுலானந்தர். ஆனால் இங்கே மறைமலை அடிகள்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி எனும் நூலை வெளியிட்ட கவிஞர் வாணிதாசன். தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி எனும் நூலை வெளியிட்ட கவிஞர் வாணிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாவாணர் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு. பாவாணர் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், முதன் முதலாக சதுரகராதி எனும் அகரமுதலியை வெளியிட்டவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி வீரமாமுனிவர். முதன் முதலாக சதுரகராதி எனும் அகரமுதலியை வெளியிட்டவர் யார்? வீரமாமுனிவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் சதுரகராதி எனும் அகரமுதலியை வெளியிட்டவர் வீரமாமுனிவர். அதே கொஸ்டின் தான் ரிப்பீட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியானதை கண்டறிக. தேவநேயப்பாவாணர் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தார். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி தலைவராக இருந்தார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேவநேயப்பாவாணர் கூற்று ஒன்று வந்து மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். கூற்று ரெண்டு, செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். கூற்று மூணு, பள்ளி பறவைகள் என்ற நூலை எழுதியவர். இதில் அகரமுதலி இந்த இந்த டாபிக்லேயும் தேவநேயப்பாவாணர் வருவார். ஸோ இந்த கொஸ்டினாக அதனால தான் ரிப்பீட்டாக கொடுத்துருக்கேன். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கூற்று ஒன்று மற்றும் ரெண்டு சரி. பள்ளி பறவைகள் வந்து பெருஞ்சித்திரனார், தேவநேயப்பாவாணர் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பத் பெருஞ்சித்திரனார் பற்றிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், விடை தேர்க. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெருஞ்சித்திரனார். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், உரிய விடையை தேர்க. தமிழ் படித்தால் எது பெருகும்? அறம் பெருகும் இப்படின்னு சொன்னவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தமிழ் படித்தால் உள்ளத்தில் அறம் பெருகும் அப்படின்னு சொன்னவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்ட பெருஞ்சித்திரனாரின் இதழ் பெயரை தேர்ந்தெடு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி தமிழ் சிட்டு. உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்ட பெருஞ்சித்திரனாரின் இதழ் பெயரை தேர்ந்தெடு தமிழ் சிட்டு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், துரைமாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் பெருஞ்சித்திரனார். துரைமாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாவலரேறு என அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். பாவலரேறு என அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமைகளை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமைகளை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. மதுரகவி ஓசை நலம் சிறக்க பாடுபவர். வித்தாரக்கவி தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியங்களும் இயற்றுபவர். பாவலரேறு நால்வகை காவியங்களையும் பாடவல்லவர். ஆசுகவி பாடு என கூறியவுடன் பாடுபவர். மதுரகவி ஓசை நலம் சிறக்க பாடுபவர். வித்தாரக்கவி தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியங்களும் இயற்றுபவர். பாவலரேறு நால்வகை கா கவி நால்வகை கவிகளையும் பாடவல்லவர். ஆசுகவி பாடு என கூறியவுடன் பாடுபவர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி நாலு மூணு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. தமிழ் அறிஞர் சிறப்பு அடைமொழி. பெருஞ்சித்திரனார் தனித்தமிழ் இயக்க மறவர். உவேசா தமிழ் தாத்தா. ராபி சேது பிள்ளை சொல்லின் செல்வர். திருவிகா தமிழ் தென்றல். பெருஞ்சித்திரனார் தனித்தமிழ் இயக்க மறவர். உவேசா தமிழ் தாத்தா. ராபி சேது பிள்ளை சொல்லின் செல்வர். திருவிகா தமிழ் தென்றல். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி நாலு ஒன்று ரெண்டு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நூறாசிரியம் எனும் கவிதை நூலின் ஆசிரியர் கவிஞர் பெருஞ்சித்திரனார். நூறாசிரியம் எனும் கவிதை நூலின் ஆசிரியர் கவிஞர் பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் யாது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி துரைமாணிக்கம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் யாது? துரைமாணிக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளுள் இல்லாத ஒன்று எது? இதில் பார்த்தீங்கன்னா கொய்யாக்கனி, கனிச்சாறு, நூறாசிரியம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனாரோட படைப்புகள். கள்ளக்குடி மகாகாவியம் அப்படிங்கிறது கண்ணதாசன் அவர்களுடையது. கள்ளக்குடி மகாகாவியம் வந்து கண்ணதாசன் அவர்களோட படைப்பு. இதில் பொருந்தாதது பார்த்தீங்கன்னா இந்த கள்ளக்குடி மகாகாவியம் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு, சுரதா தேன்மலை, முடியரசன் காவியப்பாவை, பாரதிதாசன் குறிஞ்சித்திட்டு. பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு, சுரதா தேன்மலை, முடியரசன் காவியப்பாவை, பாரதிதாசன் குறிஞ்சித்திட்டு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி மூணு நாலு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்கள் மூலம் உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்டவர் யார்?
இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்கள் மூலம் உலக தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்க பாடுபட்டவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி குறிஞ்சித்திட்டு. குறிஞ்சித்திட்டு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். மற்றபடி பாவிய கொத்து, பள்ளிப்பறவைகள், கொய்யாக்கனி இதெல்லாம் பாவலரேறு பெருஞ்சித்திர பெருஞ்சித்திரனாரோட நூல்கள். இந்த குறிஞ்சித்திட்டு அப்படிங்கிறது பாரதிதாசனோட நூல். நெக்ஸ்ட் கொஸ்டின், நூல்கள் நூலாசிரியர் பொறுத்துக. அழகின் சிரிப்பு பாரதிதாசன், தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர், பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார், கண்ணன் பாட்டு பாரதியார். அழகின் சிரிப்பு பாரதிதாசன், தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர், பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார், கண்ணன் பாட்டு பாரதியார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி மூணு ஒன்று நாலு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ சேலம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் எது? சேலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான இணைகளை தேர்ந்தெடு. இதில் ஆசிரியரும் பணியாற்றிய இதழ்களும் கொடுத்துருக்காங்க. நா பிச்சமூர்த்தி அன்னம் விடு தூது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நா பிச்சமூர்த்தி பார்த்தீங்கன்னா நவ இந்தியா ஹனுமன் இதழ்களில் தான் பணியாற்றியிருப்பார். இதே அன்னம் விடு தூது பார்த்தீங்கன்னா மீ ராசேந்திரன் தான் அன்னம் விடு தூதுல பணியாற்றியிருப்பார். இந்த ரெண்டையும் அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. மற்றபடி பாரதியார் பார்த்தீங்கன்னா இந்தியா விஜயா இது சரி. பெருஞ்சித்திரனார் தென்மொழி தமிழ் சிட்டு தமிழ் நிலம் இன்னொரு இதழ் வரும். இந்த ரெண்டும் சரி, ரெண்டும் மூணும் சரி. இதில் தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. இதில் ஒன்றும் நாலும் தான் தப்பு. ஏன்னா நா பிச்சமூர்த்தி வந்து நவ இந்தியா ஹனுமன், மீ ராசேந்திரன் அன்னம் விடு தூது, இது ரெண்டையும் மாற்றி கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்றும் நாலும் தவறான இணை. நெக்ஸ்ட் கொஸ்டின், துரைமாணிக்கம் என்பது இவரின் இயற்பெயர் பெருஞ்சித்திரனார். துரைமாணிக்கம் என்பது இவரின் இயற்பெயர் பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு answer option A Pavalareru Perunchithiranar. Next question, Koyyakani என்ற நூலை எழுதியவர் யார் என கண்டறிக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி பெருஞ்சித்திரனார். கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் யார் என கண்டறிக, பெருஞ்சித்திரனார்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாவலரேறு பெருஞ்சித்திரனார். வீருடை செம்மொழி தமிழ் மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவரை பற்றின அடிக்கடி கேட்குற கொஸ்டின்னா இந்த கொஸ்டின் தான் ரிப்பீட்டாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் யாவை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி தென்மொழி தமிழ் சிட்டு தமிழ் நிலம். உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் யாவை? தென்மொழி தமிழ் சிட்டு தமிழ் நிலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், துரைமாணிக்கம் என்பது இவரது இயற்பெயராகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி பாவலரேறு பெருஞ்சித்திரனார். துரைமாணிக்கம் என்பது இவரது இயற்பெயராகும், பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழும் பாவலர் யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெருஞ்சித்திரனார். ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழும் பாவலர் யார்? இந்த கொஸ்டினுக்கு answer option A Perunchithiranar. Abirami ma'am வந்து ஒவ்வொரு வீடியோவுக்கு பின்னாடியும் கடைசியாக ஒரு கொஸ்டின் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்காக கொடுக்குறேன். இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை பொருள்களையும் முதன் முதலாக சேர்த்து விளக்கம் தந்த நூல் எது? இந்த கொஸ்டின் உங்களுக்கான கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் ஏதாச்சும் நிறைகுறைகள் இருந்தால் அதுக்காக தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. நன்றி, வணக்கம்.